Hello friends, welcome to Viji Lifestyle. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கு. நவராத்திரிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நவராத்திரி கொலு வேறு வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஃபெஸ்டிவலுக்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த கலெக்ஷனை பற்றி தான் இந்த வீடியோவில் வித் ப்ரைஸ் டீட்டெயில்ஸோட பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ கடைசி வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன் என்னென்ன ப்ரைஸில் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 ஸ்டெப்ஸ். ஸோ 5 ஸ்டெப்ஸ்லேயே கொஞ்சம் பெரிய ஸ்டெப்ஸ் கஸ்டமைசேஷன் கேட்டிருந்தாங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் 18 இன்ச்சஸ். அதாவது எங்கே 18 இன்ச்சஸ்ன்னா இங்கேருந்து இது வரையும் 18 இன்ச்சஸில் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இதில் 12 இன்ச்சஸ் வேணுனாலும் ரெடி பண்ணிக்கலாம். 5 ஸ்டெப்பில் பைன்வுட் இது. இந்த விளக்கு வைக்கிற இடத்துடைய அகலம் எவ்வளோன்னு கேட்பீங்க. 3 ஸ்டெப்ஸ் கிட்ட வரும். ஸோ 5 ஸ்டெப்ஸில் இது எல்லாமே வந்து ரெடி பண்ணியிருக்கோம். 3 இன்ச்சஸ் இந்த விளக்கு வைக்கிற இடம். ஓகேங்களா? ஸோ நல்லா அகலமாக இருக்கும். நம்ம நல்லா பெரிய விளக்கே வச்சுக்கலாம், நல்லா பெரிய எதுவுமே வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து 18 இன்ச்சஸ். இதில் 12 இன்ச்சஸ் வேணும்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1600 ரூபாய். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு 16 வேண்டாம், 18 எல்லாம் வேணாம், எனக்கு ஒரு 12 இன்ச்சஸ் போதும்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும். சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான 3 படிக்கட்டு. ஸோ 3 படிக்கட்டும் பார்த்தீங்கன்னா பைனோட்டு தான். நம்ம கிட்ட ஆல்மோஸ்ட் பைனோட்டு தான். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பார்க்கும்போது அந்த வுட்டு குவாலிட்டி தெரியும். இந்த பைனூட்டில் தான் முக்கால்வாசி ரெடி பண்ணியிருப்போம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 ஸ்டெப்ஸில் 18 இன்ச்சஸ்ஸு. ஸோ சேம் 18 இன்ச்சஸ் இங்கேருந்து இது வரையும் 18 இன்ச்சஸில் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து 3 இன்ச்சஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சஸ், 12 இன்ச்சஸில் கூட கொடுப்போம் நாங்கள். ஸோ 12 இன்ச்சஸ்ன்றப்ப ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாகும். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1000 ரூபாய். பைனூட்டில் இந்த அளவுக்கு யாருமே இந்த ப்ரைஸில் கொடுக்க மாட்டாங்க. வெறும் 1000 ருபீஸ் தான் 18 இன்ச்சஸ் உடைய 3 ஸ்டெப்ஸ். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் 5 படிக்கட்டு, 3 படிக்கட்ஸு. ஸோ ஆல்ரெடி நான் நிறைய இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்குன்னு சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய படிக்கட்டுலேயே 3ன்னு சொல்லலாம், 3 படிக்கட்டுன்னு சொல்லலாம். இது இந்த விளக்கு வைக்கிற இடம் மட்டுமே உங்களுக்கு 3 இன்ச்சஸ் கிட்ட கவர் ஆகும். நல்லா அகலமாக இருக்கும் அந்த விளக்கு வைக்கிற இடம். ஸோ நல்ல ஒரு குவாலிட்டியான 3 இன்ச்சஸில் ரெடி 3 ஸ்டெப்ஸில் ரெடி பண்ண பைனுட்டு கொலு ஸ்டாண்டு தான். இந்த கொலு ஸ்டாண்டுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 800 ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மினி கொலுப்படியிலேயே வந்து ஒரு சூப்பரான கொலுப்படின்னு சொல்லலாம். 5 ஸ்டெப்பில் மினி கொலுப்படியாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இது ஆல்மோஸ்ட் 12 இன்ச்சஸ், 12க்கு 12ன்னு சொல்லி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 700 ரூபாய் தான். இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா பைன் உட்டு. இதுலேயே வந்து நிறைய பேர் கஸ்டமைசேஷன் எடுத்துக்கிறாங்க. எங்களுக்கு வந்து இந்த கலர் பண்ணி கொடுங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும். கலர் பண்ணி சிம்பிளாக கோலம் போட்டு கொடுங்க அப்படின்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைசேஷன் ப்ரைஸ் மாறும்.
ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான குபேரப்படி. குபேரப்படி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு ஒரு 10 இன்ச்சஸில் பெருசாக போட்டிருப்போம். ஸோ இப்போ வந்து 8 இன்ச்சஸில் கொண்டாந்துருக்கோம். அதுவுமே ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருக்கு. 8 இன்ச்சஸ் எடுத்தீங்கன்னா 800 ருபீஸ். இதே 10 இன்ச்சஸ் எடுக்கிறீங்கன்னா 1000 ருபீஸு. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ குவாலிட்டியான ஒரு பைன்வுட்ல ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 800 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சர்க்கிள் மனை. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங்குன்னு சொல்லலாம் இந்த சர்க்கிள் மனை. இந்த சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங் இந்த சர்க்கிள் கொலு ஸ்டாண்டு. ஸோ அவ்வளோ நல்லா போகுது, நல்ல ரெஸ்பான்ஸுமே இருக்குது. இதுடைய பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1200. இல்லை எனக்கு ஒரு பீஸ் மட்டும் போதும் அப்படின்னா 600 ருபீஸுக்கே கூட எடுத்துக்கலாம். ஸோ ரொம்பவே ஒரு குவாலிட்டியான பைன்வுட்ல ரெடி பண்ண ஒரு சர்க்கிள் கொலு மனை தான் இது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோ. பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மினி கொலுப்படி தான் பார்க்க போகிறோம். இந்த மினி கொலுப்படி பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட வச்சிருந்தோம். ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் இந்த மினி கொலுப்படியில். இந்த மினி கொலுப்படி பார்த்தீங்கன்னா வந்துட்டு 3 ஸ்டெப்ஸ் இருக்குது, 2 ஸ்டெப்ஸ் இருக்குது. 3 ஸ்டெப்ஸ் எடுத்தீங்கன்னா வந்து 400 ருபீஸும், அண்ட் then 2 steps எடுத்தீங்கன்னா வந்து 300 ருபீஸும் சேல் ஆகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக 2 ஸ்டெப்ஸுமே பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ் தான். பட் ஆஃபரில் 300 ருபீஸ்க்கு போய்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 3 ஸ்டெப்ஸுமே நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. அதுவுமே ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்துட்டு 400 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு சூப்பரான ஆஃபர், இந்த லோட்டஸ், அந்த வெத்தலை தீபம் போடுறதுக்கு ஒரு சூப்பரான இந்த தாமரைப்பூ வச்சிருந்த லோட்டஸு. ஸோ இந்த லோட்டஸ் ஸ்டாண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து 600 ருபீஸ் சேல் பண்ணிட்டு இருக்கோம். பட் ஃபெஸ்டிவல் சீசனுக்காக மட்டுமே வந்து இப்போ வந்து 500 ருபீஸ் கொடுக்குறோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதோடைய பின்னாடி இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி தான் இருக்கும். ஸோ சூப்பராக இருக்குல்ல? அதை பைன்வுட்ல ரெடி பண்ண ஒரு சூப்பரான வெத்தலை ஸ்டாண்ட் தீபம் தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்துட்டு 500க்கே கொடுக்குறோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு வந்து இந்த பீகாக் மனை ரொம்ப சூப்பராக போகும்ல. இந்த பீகாக் மனையுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ். பிச்வாய் டிசைன் போட்டு ரொம்ப கிராண்டாக 4 பக்கமும் பீகாக் டிசைன் கொடுத்து அண்ட் மேலே வந்து காமதேனு, அதாவது வந்து இந்த பிச்வாய் மாடலில் கொடுத்துருக்காங்க ரொம்ப சூப்பராக. ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 ரூபாய். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான குபேர எந்திரம். இந்த குபேர எந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒன்று. ஏன்னா இந்த ஒரே பீடத்தில் வந்து மூணுமே வந்துடும். இருதய கமலம், குபேர எந்திரம் நம்பர்ஸு, அதுக்கப்புறம் ஐஸ்வர்ய கோலம். ஸோ மூணுமே ஒரே இதில் வந்ததுனால இது ஒன்றே ஒன்று பர்ச்சேஸ் பண்ணால் கூட போதும். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணி ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக போய்கிட்டு இருந்தது.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு குபேர யந்திரம் தான். இந்த குபேர யந்திரத்தில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 ருபீஸ் காயின் வச்சு நம்ம வழிபடுற மாதிரி ஒரு ஸ்பேஷியஸான ஒரு இதுதான் கொண்டாந்துருக்கோம். இதோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 8ல் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ 8க்கு 8ல் ஒரு பெரிய குபேர யந்திரன் மனை. இந்த மனையில் நம்ம காசு வச்சு பூஜை பண்ணலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ஒரு சூப்பரான ஃபீட்பேக்கில் போய்கிட்டு இருக்கு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 ரூபாய். ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்ரீகோலம் தான். ஸோ இந்த ஸ்ரீகோலமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் தான். ரொம்ப ஒரு அந்த ஷேப்புக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறது தான் இதில் ஹைலைட்டு. இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ் தான் இதுவுமே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பூஜைக்கெல்லாம் ஒரு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோடைய இது வந்து பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிவன் ஃபேமிலி, முருகர், அன்னபூர்ணி அம்மன், காமதேனு எல்லாமே வச்சுருக்கோம் ஆல்மோஸ்ட். ஸோ இது மொத்தம் 18 பீசஸ் கிட்ட புக் ஆயிருக்கு. ஒரே ஒருத்தர் ரிட்டன் கிஃப்ட்டுக்காக புக் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து MDF வேண்டாமா, பைன்வுட்ல தான் வேணும்னு சொல்லி கஸ்டமைசேஷன் பண்ணி புக் பண்ணியிருக்காங்க. பேர் 700 ருபீஸு. ஸோ சிவன் ஃபேமிலி புக் பண்ணியிருந்தாங்க. நான் சிவன் ஃபேமிலி நான் வந்து அவங்க ஓன் கஸ்டமைசேஷனில் அவங்களுக்காக ரெடி பண்ணி கொடுத்தது. கீழே இருதய கமலம், சைட்லேயும் இருதய கமலம் வேணும், பைன்வுட்ல தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பெயிண்ட் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா பெயிண்ட் பண்ணாமல் எடுக்கிறோம், அப்படியே ப்ளைனாக எடுக்கிறோம் வித் ஸ்டிக்கரோட அப்படின்னா பேர் 600லேயே முடிஞ்சிடும். இங்கே பாருங்க, இந்த பைன் இதில் வந்துட்டு இந்த பைன்வுட்ல டேரெக்டாக ஜஸ்ட் ஸ்டிக்கர் பேஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம். பேர் 600. இல்லை எனக்கு பெயிண்ட் எல்லாம் பண்ணி இந்த மாதிரி கஸ்டமைசேஷன் வேணும் அப்படின்னா பேர் வந்து 700 ருபீஸு. அவங்க மொத்தம் 18 பீசஸ் கிட்ட புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க புக் பண்ணியிருக்கிறது சிவன் ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா 10 பீசஸ் புக் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ராஜ அலங்கார முருகர் வந்து 1 பேர் புக் பண்ணியிருந்தாங்க. இந்த காமதேனு இவங்க வந்து ரொம்ப ஃபேமஸாக நம்மக்கிட்ட மூவ் ஆன ஒரு ப்ராடக்ட். நடுவில் கொஞ்சம் ஸ்டாக் பண்ணி வச்சுருந்தோம், திருப்பியும் வந்து ரீஸ்டாக் பண்ணி வச்சுருக்கோம் ஆக்சுவலி. ஸோ வேணுன்றவங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ பைன்வுட்லேயே கொண்டாந்துருக்கோம். ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியாக்காக தான் நான் இதை ஷேர் பண்ணுறேன். இது ஃபுல்லாமே ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்காக போகுது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருப்பேன். என்ன ஷேர் பண்ணியிருப்பேன்னு பார்த்தீங்கன்னா க்ளோசர் தியா ஸ்டாண்ட் வந்து MDFல போட்டிருப்பேன். ஸோ இதே லக்ஷ்மி ரொம்ப ஃபேமஸாக போய்கிட்டு இருக்க லக்ஷ்மி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ MDFல க்ளோசர் தியா ஸ்டாண்ட் பேர் 600ன்னு சொல்லி கொடுத்துருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெஸ்டிவல் சீசனுக்கு ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட் இன்னுமே இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வுட் இருக்கு இல்லையா, ஸோ இது MDF இல்லாமல் பைன்வுட்லேயே ரெடி பண்ணியிருக்கோங்க. ஸோ பைன்வுட்லேயே வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கர் பேஸ்ட் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது ப்ரைஸ் வந்து no change, same pair 600 rupees தான். ஈச் வந்து 350 தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதில் என்னென்ன சாமி வரும்னு ஆல்டர்னேட்டாக உங்களுக்கே தெரியும். ஸோ MDFல என்னென்ன சாமி வந்ததோ அதே தான் பைன்வுட்லேயும் போட போகிறோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
நம்ம ஃபஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 3 ஸ்டெப்ஸ். ஆல்ரெடி நான் காமிச்சிருப்பேன் லோட்டஸ் வச்சு ஒரு 3 ஸ்டெப்ஸு. ஸோ அந்த ஸ்டெப்ஸில் வந்து ஒரு கஸ்டமர்ஸ் வந்து இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி கஸ்டமைசேஷன் கேட்டிருந்தாங்க. ஸோ ப்ளைனாக பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த ரெட் கலர் பெயிண்ட் ஃபுல்லாக பண்ணி கொடுக்குறோம். ஸோ அந்த கஸ்டமைசேஷனுக்கு தனி சார்ஜஸ்ஸு. ஸோ அதுக்கான டைமிங்கும் கொஞ்சம் கொடுத்துடணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். So red colour, brown colour, yellow colour இந்த மாதிரி நிறைய கலர்ஸுமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி கஸ்டமைசேஷன் ப்ளைனாக வேணும் அப்படின்னா வந்துட்டு 800 ருபீஸ்லேயே முடிஞ்சிடும். இல்லை பெயிண்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சார்ஜஸ் மாறும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியுற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா 5 ஸ்டெப்ஸு. ஸோ 5 ஸ்டெப் 700 ருபீஸு, 12 இன்ச்சஸ் நான் சொல்லியிருப்பேன் இல்லையா? ஸோ அந்த காம்போ தான் இது. ஸோ இது வந்து ஒரு கஸ்டமர் வந்து கஸ்டமைசேஷன் கேட்டிருந்தாங்க, ப்ரௌன் கலர் பெயிண்ட் பண்ணி. ஸோ இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக கோலம் போட்டு கொடுத்தா போதும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ரெடி பண்ணது தான். ஸோ உங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு படிக்கட்டு தான், 5 படிக்கட்டு. ஸோ இதே இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி கஸ்டமைசேஷன் பண்ணோன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் மாறும். ஸோ வேணுன்றவங்க மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டார். ஸோ ஸ்டாரில் வந்து பெருசு வச்சுட்டு இருந்தோம். பட் பெருசு வந்து இப்போ ஸ்டாக் இல்லாத காரணத்தால் சின்னது மட்டுமே காமிக்கிறோம். ஸோ சின்னது வந்து பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதே நிறைய ரிட்டன் கிஃப்ட்டும் போய்கிட்டு இருக்கு. ஸோ ரிட்டன் கிஃப்ட் வேணும்னாலும் அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த முருகர். ஸோ இந்த முருகர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது. இந்த வேலோடு இருக்கிறார் முருகர். நம்ம கேர் டேஷ்போர்டில் அந்த மாதிரி எல்லாம் கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். இவருடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ் தான் ஈச்சு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு லோட்டஸ் தான். லோட்டஸில் வந்து ரெண்டு வெரைட்டிஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இருதய கமலம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஷர்கோணத்தில் ஓம் போட்டு. ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலுமே ஈச் 100 ருபீஸ் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. Thank you. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.